அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்ல இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திருக்கோஷ்டியூர் திருத்தலத்தின் வரலாறு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கோஷ்டியூர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்தது. இத்திருத்தலம் மதுரையில் இருந்து அல்லது திருச்சி, புதுக்கோட்டை, திருமயம் வழியாக சென்றால் திருப்பத்தூர் அடையலாம். அங்கிருந்து கால் மணி நேரத்தில் திருக்கோஷ்டியூர் செல்லலாம். இந்த திருத்தலம் சுவாமி ராமானுஜரால் உலக பிரசித்தி பெற்றது. காரணம், இங்குள்ள சௌமிய நாராயண பெருமாள் ஆலயத்தின் அஷ்டாங்க விமானத்தின் மதில் மீது ஏறி நின்றுதான் சுவாமி ராமானுஜர் தமக்கு குருவான நம்பியிடமிருந்து ரகசியார்த்தங்களை உபதேசம் பெற்று அதை பொதுவில் எல்லோருக்கும் வெளிப்படுத்தினார். உலகுய்ய இந்த உபதேச ரகசியார்த்தங்களை சொன்ன இடத்தில் சுவாமி ராமானுஜரின் கல் திருமேனியும் சுதைமேனி ஒன்றும் அமைத்திருக்கிறார்கள். அந்த திருமேனியின் பின்னிருந்து நாம் பார்த்தால் ஒரு வீதி அழகாக தெரிகிறது. சுவாமி ராமானுஜர் சொன்னதை பயபக்தியுடன் கேட்டு மகிழ்ந்த பக்தர்கள் எப்படி இருந்து கேட்டிருப்பார்கள் என்ற கற்பனையை நம் மனத்திரையில் போட்டுக்கொள்ளலாம். அந்த தெருவில்தான் நம்பிகளின் இல்லமும் இருந்திருக்கிறது. அதையும் நாம் அஷ்டாங்க விமானத்தின் மேலிருந்து தரிசிக்கலாம். அஷ்டாங்க விமானம் என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. மதுரை கூடம் அழகர் சந்நிதியிலும், திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் சந்நிதியிலும், உத்திரமேரூர் பெருமாள் சந்நிதியிலும் இந்த அஷ்டாங்க விமானம் சேவையை அடியேன் தரிசித்திருக்கிறேன். இந்த விமானத்தில் ஆடல் வல்லான் நடராஜ பெருமான், உபதேச மூர்த்தியாக நின்ற தட்சிணாமூர்த்தி பெருமான், சக்கரத்தாழ்வார் நரசிம்ம சுவாமி என்று பலவிதமான சுதை உருவங்கள் அமைக்கப்பெற்றுள்ளன. வண்ணமயமான இந்த அஷ்டாங்க விமான சேவை என்பது நம் பாவங்களை போக்க வல்லது. அந்த சேவையை அன்பர்களுக்காக அடியேன் இங்கே தந்திருக்கிறேன். கோயிலின் தல சிறப்பு. இக்கோவிலில் மூலவரின் மேலுள்ள அஷ்டாங்க விமானம் மிகவும் புகழ்பெற்றது. பெருமாளின் 108 திருப்பதிகளில் இதுபோன்று ஓரிரு கோயில்களில்தான் இந்த அஷ்டாங்க விமானம் உள்ளது. ராமானுஜர் உலக உயிர்களும் நாராயண மந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இக்கோயில் விமானத்தில் ஏறி அங்கிருந்து மக்களை அழைத்து மந்திரத்தை உபதேசித்த தலம். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 95வது திவ்ய தேசம். திருமண தடை நீங்கும் முக்கிய தலங்களில் இதுவும் ஒன்று. குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க இங்கு வேண்டிக் கொள்ளலாம். கோயிலின் தல வரலாறு. முன்னொரு காலத்தில் பிரம்மாவிடம் வரம்பெற்ற இரணியன் எனும் அசுரன் தேவர்களை தொடர்ந்து துன்புறுத்தினான். கலங்கிய தேவர்கள் தங்களை காக்கும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர் இரணியனை வதம் செய்வது குறித்து ஆலோசனை நடத்த தேவர்களை அழைத்தார். ஆனாலும் பயந்த முனிவர்கள் இரணியன் தொந்தரவு இல்லாத இடத்தில் ஆலோசிக்க வேண்டும் என்றனர். சுவாமியும் அவர்களது கோரிக்கையை ஏற்றார். இதனிடையே இத்தலத்தில் கதம்ப மகரிஷி விஷ்ணுவின் தரிசனம் வேண்டி தவம் இருந்தார்.
அவர் தான் தவமிருந்த இடத்தில் எந்தவித தொந்தரவும் இருக்கக்கூடாது என்ற வரம் பெற்றிருந்தார். எனவே தேவர்களுடன் ஆலோசனை செய்வதற்கு இத்தலத்தை தேர்ந்தெடுத்தார். மகாவிஷ்ணு அப்போது நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை அழிக்கப் போவதாக கூறினார். மகாவிஷ்ணு மகிழ்ந்த தேவர்களும் கதம்ப மகரிஷியும் அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை தங்களுக்கு காட்டும்படி வேண்டினர். எனவே அவதாரம் எடுப்பதற்கு முன்பே இங்கு நரசிம்ம கோலம் காட்டி அருளினார். இதனால் மகிழ்ந்த கதம்ப மகரிஷியும் தேவர்களும் அவரது பிற கோலங்களை காட்டும்படி வேண்டினார். சுவாமியும் நின்ற, சயன, உட்கார்ந்த, நடந்த என 4 கோலங்களை காட்டி அருளியதோடு இங்கேயே எழுந்தருளினார். தேவர்களின் திருக்கை துன்பம் ஒட்டிய தலம் என்பதால் திருக்கோஷ்டியூர் என்றும் பெயர் பெற்றது. இந்த திருத்தலங்களில் திருவிழாக்கள் மாசியில் தெப்பத் திருவிழா மற்றும் வைகுண்ட ஏகாதேசி, நவராத்திரி நாட்களில் விழாக்கோலம் பூண்டிருக்கும். இந்த கோவிலில் அருள்மிகு சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் என்றே அழைக்கப்படும். சுவாமி சௌமிய நாராயணர், அம்பாள் திருமாமகள், தீர்த்தம் தேவ புஷ்கரிணி, மகாமக தீர்த்தம். பாடியோர் பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆவார். இந்த கோவில் நடை திறப்பு காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்கும். ஆண்டாள் இத்திருத்தல கண்ணனையே ஆயர்பாடி கண்ணனாகத்தான் கோபியராக இந்த ஊரே ஆயர்பாடியாக பாடி பரவிய தலம். மாசி பௌர்ணமி தெப்ப திருவிழா இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இங்கு பக்தர்கள் விளக்கேற்றி பிரார்த்தனை மேற்கொள்வார்கள். இந்த வருடம் பிப்ரவரி 17, 2022 மாசி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பமாகி பிப்ரவரி 27, 2022 மாசி மாதம் 15ஆம் தேதி வரை தெப்ப திருவிழா நடக்கும். 10ஆம் நாள் மிக விமர்சையாக கொண்டாடி முடிவடையும். குழந்தை வரம் கிடைக்க, திருமண தடை நீங்க, வீட்டில் நிம்மதி கிடைக்க, பில்லி சூனியம் அகல, நினைத்தது நடக்க, எல்லா விதமான தடைகளும் நீங்க, நோய் தீர, இப்படி எப்படிப்பட்ட இன்னல்கள் வந்தாலும் திருமகள் தாயாருக்கு விளக்கேற்றி வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிட்டும் என்பது நம்பிக்கை. 10 நாட்களுக்கு இந்த தெப்ப திருவிழா மற்றும் விளக்கேற்றும் வைபவம் நடக்கும். நீங்கள் முதல் முறை போகும்போது வேண்டுதல் வைத்து விளக்கேற்றி விட்டு உங்கள் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கேளுங்கள், உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறிவிட்டதா என்று. அவர்கள் நிறைவேறிய விளக்கை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எத்தனை வரம் வேண்டி கேட்கிறீர்களோ அத்தனை தீபங்களும் ஏற்றி எத்தனை வேண்டுதல் வைத்து இருக்கிறீர்களோ அத்தனை விளக்குகளுக்கும் அந்த நிறைவேறிய விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களுக்கு நிறைவேறிய விளக்குகளை நீங்கள் எடுக்கும் போது அந்த விளக்கில் 1 ரூபாய் நாணயம் போட்டு எடுக்கவும். எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு மஞ்சள் துணி உள்ளே வைத்து ஒரு விளக்குக்கு ஒரு விளக்கு மூடி விளக்கு போட்டு கட்டி அந்த டப்பாவை மஞ்சள் துணியால் கட்டி வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் கன்னி மூலையில் வைத்து நாம் வீட்டில் பூஜை செய்யும் போதெல்லாம் அந்த விளக்கு மூட்டைக்கும் பத்தி சாம்பிராணி சூடம் காண்பித்து ஒரு பூ போட்டு கும்பிட்டு வரும்போது நம் இன்னல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், பாவங்கள் இப்படி எல்லா தடைகளும் விலகும், நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்கள் உறவுகளுக்கு யாருக்கு வேணாலும் இந்த கோவிலில் நம்ம வேண்டுதல் வச்சுக்கலாம். இந்த வேண்டுதலை இங்கே விளக்கேற்றும் பூஜையில் அவங்க தான் வந்து இந்த பூஜையை செய்யணுன்னுலாம் இல்லை. நம்ம வெளியில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இப்படி யாருக்கு வேணாலும் நாம் ஒருத்தருக்காக ஒருத்தர் செய்யும் போது நம்ம குடும்பமும் சுபிக்ஷம் அடையும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த அற்புதமான தீப திருவிழாவில் எல்லாரும் கலந்து அவங்கவுங்க கஷ்டங்கள் தீர ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.